காவிரியின் குறுக்கே மேகதாதுவில் கர்நாடகம் அணை கட்டும் முயற்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்து தஞ்சையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காவிரி விவகாரத்தில் தமிழ்நாட்டுக்கு துரோகம் இழைத்து வரும் கர்நாடகம் மற்றும் ஒன்றிய அரசுகளை கண்டித்து தஞ்சை திலகர் திடலில் அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, தான் ஒரு விவசாயி என்றும் விவசாயிகளின் பிரச்சினைக்காக எத்தனை மணி நேரம் வேண்டுமானாலும் வெயிலில் நிற்க தயார் என்றும் கூறினார். கஜா புயலின் போது டெல்டா மாவட்டங்கள் பெரிதாக பாதிக்கப்பட்டிருந்த போது ஒன்றிய அரசு நிதி கொடுக்காத போதிலும் அதிமுக அரசு உடனடியாக நிவாரணம் வழங்கியதாக அவர் பெருமிதம் தெரிவித்தார். காவிரியில் இருந்து உரிய நேரத்தில் தண்ணீர் வராததால் டெல்டா மாவட்டங்களில் 3.5 லட்சம் ஏக்கர் நெற்பயிர் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அதிமுக ஆட்சியில் குறுவை விவசாயிகளுக்கு பயிர் காப்பீடு மூலம் பாதுகாப்பு அளிக்கப்பட்டது என்றும் அவர் கூறினார்.
இன்றைக்கு முழுவதும் தண்ணீர் வராத காரணத்தினாலே 3 லட்சம் ஏக்கர் தண்ணீர் இல்லாமல் வறண்டு காய்ந்து சேதமடைந்திருக்கின்றது. அதனால் விவசாயிகள் பெரும் துன்பத்திற்கு ஆளாயிருக்கின்றார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு ஆண்டும் குறுவை சாகுபடி செய்கின்ற விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக அவர்கள் சேர்க்கப்பட்டு பாதுகாப்பு அளிக்கப்பட்டது.
கூட்டத்தில் பேசும்போது அடிக்கடி தன்னை ஒரு விவசாயி என்று சொல்லி எடப்பாடி பழனிசாமி பெருமைப்பட்டுக் கொண்டார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் டெல்டா மாவட்டங்களில் உள்ள அதிமுக நிர்வாகிகள் மற்றும் விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun news bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.